அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் எந்த தவறான முடிவுகளையும் எடுத்து விடாதீர்கள். நின்று நிதானித்து யோசித்து முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது. வழியறியாத ஆடு போல் அங்கும் இங்கும் ஓடினால் தவறான திசையில் சென்று விடுவீர்கள். இப்போது விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அவர்கள் ஓடுகிறார்கள், நானும் ஓடுகிறேன் என்று ஓடிவிடாதீர்கள். நில், கொஞ்சம் பொறு என்று உன் மனது சொல்வதை கேள். சிலரை விட்டு விலக வேண்டி வரும். சில கனவுகளை கைவிட வேண்டிய சூழல் ஏற்படும். சில கசப்பான உண்மைகளை மனம் ஏற்றுக்கொள்ள சொல்லும். உன் மனது சொல்வது கேட்பதற்கு கடினமாக இருந்தாலும், உனக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் அது உண்மை நிலையை சொல்லுகிறது. மழை வரும் வரை மண்ணுக்குள் விதை காத்திருக்கும். ஏற்ற காலம் வரை இறைவன் கரங்களில் அடங்கியிருங்கள். இது உனக்கான காலமும் நேரமும் இல்லை. அதனால்தான் தேவன் இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்துகிறார். இப்போது நீயாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யத் தொடங்கினால் அது தோல்வியில் முடியும். தேவன் ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்க நினைத்தால் அதில் தடைகள் வருவதில்லை. பொறுமையாக காத்திரு. இது காத்திருப்பின் காலம். தேவையில்லாமல் ஆசைகளை வளர்க்காதே. விசுவாசத்தை தளர விடாமல் நிதானமாக நில். உனக்கு தேவன் செயல்படுவதற்கான அறிகுறிகள் தெரியாமல் இருந்தாலும் தேவன் உனக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. மற்றவர்களின் புகழாரம் உனக்கு தேவையில்லை. கைத்தட்டல் தேவையில்லை. தேவன் பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகிறார். நீங்கள் எதையும் இழக்கவில்லை, பதற்றப்படாதீர்கள். நீ ஒருபடி கீழே இறங்கும் போது உலகம் உன்னை பார்த்து பல கேள்விகளை கேட்கும். உன் மனது என்ன சொல்கிறது என்று கேட்டு செயல்படுவதுதான் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவசரத்தில் அறிவு மங்கிப் போய் முடிவெடுத்தால் கண்ணீரில் போய் நிற்கும். சற்று நிதானி தெளிவாக யோசித்து முடிவெடுங்கள். மனக்குழப்பத்தில் விருப்பமில்லாமல் எடுத்த தீர்மானம் ஐயோ அன்று நான் இப்படி செய்திருக்க கூடாது என்று பின்னாளில் உன்னை யோசிக்க வைக்கும். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற கண்டிப்புடன் எடுத்த முடிவும் பின்னாளில் பாரமாக வந்து நிற்கும். பயத்திலும் கண்டிப்பிலும் முடிவெடுத்தால் கண்டிப்பாக நிலைத்திருக்காது. மனம் அமைதியாக இருக்கும் போது ஞானம் பிறக்கும். அப்போது உன் மனம் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். உலக ஆசைகள் உன்னை இழுக்கும் போது இறைவனிடம் ஞானத்தை கேள். ஏற்ற காலத்திற்காக காத்திரு. விழுந்தவுடன் விதியின் மேல் பழியை போடாதே. எழுந்து நடக்க முயற்சி செய். அதுதான் உன் தன்னம்பிக்கையின் அடையாளம். தேவன் கொடுக்க நினைத்தது கண்டிப்பாக தடைபடாது. ஏற்ற காலத்தில் அவர் உனக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தடைபடுகிறது என்றால் அது தேவனுக்கு சித்தமில்லாத காரியம். விசுவாசத்தில் நிலைத்திரு. ஏதாவது ஒன்று இப்போது செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அவசரப்பட்டு ஏதாவது செய்தால் கண்டிப்பாக தோல்வியை சந்திக்க நேரிடும். உன் பாதுகாப்புக்காக தேவன் சில கதவுகளை அடைத்து வைப்பார். போராடி அதை திறக்க முயற்சி செய்யாதே. அதைவிட உன்னதமான ஒரு கதவை உனக்கு திறக்கப் போகிறார். தேவன் ஒரு படியை காட்டுவார், பின்னர் மறுபடியை காட்டுவார். ஏறிச்சல். உன் வழிகளிலெல்லாம் தேவன் உன்னுடனே இருப்பார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று சொல்கிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து சொல்கிறது. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிரு என்று நீதிமொழிகள் மூன்று ஐந்து சொல்கிறது. ஆமேன்.